ஆயிரம் மாட்டுக்கு உள்ளதான் வரும். இன்னைக்கு மூணாயிரம் மாடு வந்துருச்சு.
நோம்பி வாரங்கிறதுனால கொஞ்சம் விற்கிதுங்க. மாடெல்லாம் ஒரு ஐயாயிரம் மாடுக்கு மேலே வந்துருக்குங்க.
பையனை படிக்க வைக்கணும். இந்த வியாபாரிங்க பாரு எல்லாம் பாவம் பாரு, மூஞ்செல்லாம் வாடி போய் கிடக்கு சாமி.
நானே வந்து போன வாரம் கொடுத்தேன் பதினெட்டாயிரத்துக்கு. இந்த வாரம் வந்து பதிமூணாயிரத்துக்கு வாங்கலான்னு ஒரு கண்ணுக்கு பணம் கொண்டாந்தேன், முடியல. பதினாறாயிரத்துக்கு ஒன்று வாங்கியிருக்கிறேன். இதை ஒன்றரை வருஷம் வளர்த்தணும்.
வருமானம் ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியா? வருமானம் இருக்குன்னு சொல்லியா?
இன்னைக்கு விலை கம்மியாக தான் விற்கிது.
பாஞ்சு ரூபா பதினாறு ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது நாட்டு மாட்டுக்கு. பொங்கல் வைக்கிறதுக்கு மாடு வாங்கிட்டு இருக்கிறாங்க.
வாங்கிட்டு போகிறதுங்களா? இது இப்போ வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறீங்களா?
வந்துருக்கு, நேரம் ஏகப்பட்ட மாடு வந்துருக்கு.
ஆனால் வாங்கிட்டு போகலாம் கண்டிப்பாக.
வாங்கிட்டு போகலாம். மாடு யாருக்கும் இல்லைன்னு சொல்ல, எல்லாத்துக்கும் கிடைக்கும்.
எல்லாத்துக்கும் கிடைக்கும்.
விலை தான் ஜாஸ்தியாக இருக்கு.
இன்னைக்கெல்லாம் ஒரு மாதிரியே போதுங்க.
ஒரு மாதிரியே போகுது. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
நாங்கள் ஆறு மாடு கொண்டு வந்தோங்க.
ஆறு.
ஏழ்மையில நம்ம சம்பளம் ஜோடி அறுபதாயிரம், அறுபத்தையாயிரம், ஒரு நாள் நாற்பதாயிரம், நாற்பத்தாயிரம் அப்படி கீழே தான், மேலே போகல.
மேலே
இந்த மாடு வாங்கிட்டு வந்தது தொண்ணூத்தஞ்சு ரூபா. இந்த வியாபாரம் கேட்கறது எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறேன், அறுபது ரூபாய் கொடுக்குறேங்கிறாங்க. ஆளை கொண்டுட்டு இருக்கிறாங்க சாமி.
ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போ வந்திருக்கிறோம் அந்தியூர் மாட்டு சந்தைக்கு தான். உங்களுக்கு முந்தின வார சந்தை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கி ஆனால் நிறைய மாடுகள் வந்திருக்குது. சுற்றியும் இன்றைக்கி வந்து இங்கே ஸ்டார்டிங்லேயே வந்து க்ரௌடு வந்து ஃபுல்லாகிடுச்சு. ஆனால் இன்றைக்கி மாடுகள் வரவெல்லாம் அதிகமாக இருக்குதா?
மாடல் நிறைய வரும்,
நிறைய இருக்குதுங்க. ஆ நாட்டு மாடுகள் எல்லாமே வந்திருக்குதா?
வந்திருக்கு வந்து மாடு, சிந்து மாடு.
வந்திருக்கு. விலையெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்களா இன்றைக்கி?
பரவாயில்ல
பரவாயில்லைங்க. உண்மையாலுமே இன்றைக்கி மாடுகளோட வரவு வந்து உண்மை நிறையாவே இருக்குது.
ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
இன்னைக்கு பரவாயில்லைங்க.
பரவாயில்லைங்க.
மாடு நோம்பி வாரங்கிறது விற்கிதுங்க.
நோம்பி வாரங்கிறதுனால கொஞ்சம் விற்கிதுங்க.
மாடு எத்தனை மாடு வந்துருக்குங்க இன்னைக்கு சும்மா?
மாடெல்லாம் ஒரு ஐயாயிரம் மாடுக்கு மேலே வந்துருக்குங்க ஆ இருக்குங்க, ஆ இருக்குங்க, ஏகப்பட்ட மாடு இருக்குங்க.
இன்னைக்கு. ஏகப்பட்ட மாடு. சரி சரிங்க. ஆனால் இன்னைக்கு எல்லாமே வந்து வளர்ப்பு மாடு தான். இன்னைக்கு எப்படி இருக்கு?
இன்னைக்கு மாட்டு பொங்கலை முன்னிட்டு மாடுலாம் வந்து நல்ல விலைக்கு போகுதுங்க. கண்ணுக்குட்டியெல்லாம் வந்துங்க நல்லா வியாபாரம் ஆகுதுங்க. மாட்டு பொங்கல் முன்னிட்டு கண்ணுக்குட்டி நல்ல விலைக்கு வாங்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கருப்பு சட்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா போடணுங்க. செவலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு ரூபா போடணுங்க. நல்ல கன்று. மாட்டு பொங்கலுக்கு மாடு வாங்கிட்டு இருக்குங்க. சனங்க அதிகம் இன்னைக்கு.
இன்னைக்கு ஜனம் அதிகம்.
இன்னைக்கு ஏகப்பட்ட கூட்டங்க, சனம் அதிகம். மாடு நல்ல விலைக்கு போயிட்டு இருக்குதுங்க. வத்தக்கறவையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தஞ்சி ரூபா போடணுங்க.
இருபத்தஞ்சு ரூபா.
ஆமாங்க. கண்ணு மாடுலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாற்பது ரூபா ரேஞ்சு போடணும். நாற்பது ரூபா ரேஞ்சு. ஆமாங்க. நாட்டு மாட்டு கன்று வந்து இன்னைக்கு நல்ல விலைக்கு போயிட்டு இருக்குதுங்க.
நாட்டு மாட்டு கண்ணெல்லாம்
நாட்டு மா நாட்டு மாட்டு கன்று நிறைய வந்துருக்குதுங்க. பாஞ்சு ரூபா பதினாறு ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது நாட்டு மாட்டு கன்று. பொங்கல் வைக்கிறதுக்கு மாடு வாங்கிட்டு இருக்கிறாங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு மாடு வாங்கிட்டு இருக்கிறாங்க. நாட்டு மாட்டு கன்று நிறைய வாங்குறாங்க.
நிறைய வாங்குறாங்க.
நிறைய வாங்குறாங்க. நாட்டு மாட்டு கன்று அதிகம் இன்னைக்கு.
இங்கே பாருங்க, சுற்றி சுற்றி நடக்கிறதுக்கே இடம் இல்லை. அந்த அளவுக்கு க்ரௌடு. நகர்றதுக்கு வழி இல்லை.
உண்மை இதுதான். இன்னைக்கு வந்து நவர்றதுக்கு வழி இல்லை, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்குது. ஓ, மாடு கன்று வாங்கிட்டு போகிறாங்க. பாருங்க.
மாடுல நல்லா கூட்டமாக இருக்குது, நல்லா வியாபாரம் நல்லா போகுது.
ஆ, நல்ல வியாபாரம் நல்லா போகுதுங்க.
மாடெல்லாம் ஏகப்பட்ட மாடு வந்துருச்சு. இன்னைக்கு மாடே விற்கல சந்தை. நோம்பி இப்போ முன்னிட்டு எல்லாம் நிறைய மாடு கொண்டு வந்துட்டாங்க.
ஆ ஆ
கொண்டு வந்த மாடெல்லாம் பாவம் வியாபாரிங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து ஏகப்பட்ட நட்ட வர மாட்டு இருக்குது. எல்லாம் விற்காம நிற்கிது பாவம்.
ஆ நிறைய மாடு வந்துருச்சு.
நிறையா மாடு வந்துருச்சு. அளவு ரெண்டு மூணு மடங்கு மாடு சந்தையில்.
எத்தனை மாடு இருக்குண்ணா சுமார்?
இன்னைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூணாயிரம் மாட்டுக்கு மேலே இருக்கும்.
மூணாயிரம் மாட்டுக்கு மேலே இருக்குங்க.
மூணாயிரம் மாட்டுக்கு மேலே இருக்கும். ஆயிரம் மாட்டுக்கு உள்ளே தான் வரும்.
ஆ,
இன்னைக்கு மூணாயிரம் மாடு வந்துருச்சு. மாடே விற்கல சந்தையில். பூரா மாடு அப்படியே நிற்கிது பாருதான்.
அப்படி இருக்கு.
ஒரே மாடு கலையில். சரி,
இளநிக்காரரே, இன்னைக்கு பரவாயில்லைங்களா? இன்னைக்கு உங்களுக்கு கூட்டமாக இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு பரவாயில்ல, சீக்கிரம் போ போயிருன்னு நினைக்கிறேன். ஆ, சரிங்க இளநிக்காரரே. இன்னைக்கு ஆமாங்க, அப்புறம் இளநீ டிமாண்ட் இருந்தாரே போன வாரமே.
இளநீ இந்த இளநீ நாற்பது ரூபா சொல்கிறாரு.
இன்னைக்கு வியாபாரமெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குதுங்கண்ணா?
இன்னைக்கு சுமார் தாங்க.
ஆ, விலையெல்லாங்கண்ணா எப்படிங்கண்ணா?
நிறைய எக்கச்சக்கமாக வந்துருக்கு. விலை வந்து மாட்டுக்கு ஐயாயிரம் கம்மியாக விற்கிது.
ஐயாயிரம் கம்மியாக விற்கிது. காரணம் நிறைய மாடு வந்துருச்சு, அதனால வந்து இங்கே இல்லைன்னா அந்த பக்கம் போய் வாங்கிக்கலான்னு ஒரு இதில் வந்து கம்மியாக கேட்குறாங்க, அப்படிதானுங்க?
இல்லை, மாடு எக்கச்சக்கமாக வந்துருச்சுங்க.
ஆ,
மாட்டுக்கு அஞ்சு ரூபா இல்லை.
அஞ்சு ரூபா இல்லை.
எந்த மாடு எடுத்தீங்கனாலும் ஐயாயிரம் கம்மியாக தான் விற்கிது.
ஆனால் வாங்கிட்டு போகிறவங்களுக்கு ஒரு அளவுக்கு பரவாயில்ல. இன்னைக்கு
ஆ ஆ ஆ இன்னைக்கு நோம்பி முன்னிட்டு வாங்குறவங்களுக்கு பரவாயில்ல.
ஆஃபரு, நோம்பி முன்னிட்டு மாட்டுக்கு ஆஃபர் இன்னைக்கு. ஆ,
மாட்டுக்கு ஆஃபர்.
நான் உங்களுக்கு விலையே சொல்ல கிடையாது.
விலைய சொல்லல. ஆ
விலையே சொல்ல உண்டான விஷயத்தோட சொல்லிட்டேன், அவ்வளோதான். நான் விலையே சொல்கிறப்போ
பொங்கல் சந்தை, மாடுகள் நிறைய வந்திருக்குது. இன்னைக்கு விலையில எப்படிங்க?
இன்னைக்கு விலை கம்மியாக தான் விற்கிது.
கம்மியாக தான் விற்கிதுங்க. ஆனால் மாடு அதிகம். ஆ, வாங்கிட்டு போகிறவங்களுக்கு நல்லா இருக்கும்.
மாடு அதிகம். ஆனால் பொங்கலுக்கு மாடு அதிகமாக வந்துருக்குது.
நாற்பத்தஞ்சு ரூபாங்களா? இன்னைக்கு எப்படி இருக்குது வியாபாரமெல்லாம்?
வியாபாரம் சூடாக தான் போயிட்டு இருக்குது.
சூடாக தான் போயிட்டு இருக்குது.
போயிட்டுருக்கு. ஆனால் மாடு மாடு வந்து விற்பனை கம்மியாக இருக்குது.
ஆ ஆ
ஆனால் விலை வந்து ஜாஸ்தியாக சொல்கிறாங்க.
ஆ ஆ
அதெல்லாம் பார்த்து விலை கம்மியாக இருக்கணும்னு பார்த்துட்டு வாங்கிட்டு இருக்காங்க.
ஆனால் மாடு நிறைய வந்திருக்குதுங்க. ஆ,
வந்துருக்கு, நேராக ஏகப்பட்ட மாடு வந்துருக்கு.
ஆனால் வாங்கிட்டு போகலாம் கண்டிப்பாக,
வாங்கிட்டு போகலாம். மாடு யாருக்கும் இல்லைன்னு சொல்ல, எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஆனால் விலை தான் ஜாஸ்தியாக இருக்குது.
எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஆ, சொல்கிறது வந்து சரி பொங்கலுங்கிறதுனால அதிகம்
மா மாட்டுக்கு ஐயாயிரரூவா ஜாஸ்தியாக இருக்குது. ஐயாயிரரூவா ஜாஸ்தியாக போகும்.
ஜாஸ்தியாக தான் போகுதுங்க.
இங்கே பாருங்க எத்தனை மாடுகள்னு. மாடு எவ்வளோங்க? மாடுங்க வாங்கிட்டு போகிறதுங்களா விற்கிறதுக்கு கொண்டு வந்துருக்குதுங்களா?
என்னங்கண்ணா வாங்கிட்டு போகிறதுங்கண்ணா. வாங்கிட்டு போகிறது வாங்கிட்டு போகிறது.
ஆ, வாங்கிட்டு போகிறதுங்களா? இது இப்போ வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறீங்களா? இது என்ன விலைக்கு வாங்குறதுங்க?
ஆமாங்க. இன்னும் விலை பேசலைங்க, பேசிட்டு வாங்கிட்டு போயிடுவோம்.
ஆ, வாங்கிட்டு போயிடுவீங்க.
முப்பத்தி மூணு ரூபாய்க்கு கொண்டு போறியா? கேட்ட மாதிரி கொண்டு போறியா? ஒன்றும் ஓட்டு வேலை பண்ண சொன்ன மாதிரிலாம் சொல்லிட்டு இல்லை, நானும் கரெக்டாக தான் சொல்கிறேன்.
முப்பதுக்குள்ள சொல்லு, நான் பிடிச்சிக்கிறேன்.
இல்லை சாமி, வரா சாமி, அதுக்காக
நான் தான் கே எனக்கு கட்டுறது கேட்குறேன். அப்புறம்
எவ்வளோ தம்பி கொண்டு போகிற கேளு, விலையை கேளு.
முப்பதுக்குள்ள சொல்லு, பிடிச்சி.
எவ்வளோ கொண்டு போகிற விலையை கேளு. சரி.
இன்னொரு ஒரு மணி நேரம் ஆகணும், அப்போ தான் மாடு டக்கு டக்குன்னு விற்கும். அது வரைக்கும் அப்படியே கொஞ்சம் இழுத்துட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நாற்பது ரூபா சொல்லுதுண்ணா.
நாற்பது ரூபா சொல்லுதுங்களா? எத்தனை பல்லுங்கண்ணா?
இது பல்லு சேர்ந்துருச்சுங்க
பல்லு சேர்ந்துருச்சுங்க. எத்தனை லிட்டர் கறக்குங்கண்ணா?
அண்ணா. இது கறக்கிறது என்ன விலை? காலையில் அஞ்சுங்கிறாங்க, சாயங்காலம் அஞ்சு சொல்கிறாங்க.
ஆ, ஓ my God. சங்ககிரிக்கார தம்பி வந்திருக்கிறாப்புல. இன்னைக்கு மாடல் எப்படி போச்சு?
இன்றைக்கெல்லாம் ஒரு மாதிரியே போதுங்கண்ணா.
ஒரு மாதிரியே போகுது. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
நாங்களாண்ணா ஆறு மாடு கொண்டு வந்தோங்கண்ணா.
ஆறு மாடு கொண்டு வந்தீங்களா? விற்றீங்களா இல்லை இன்னும் இன்னும் இருக்குதுங்க.
இன்னும் இருக்குதுங்கண்ணா.
ஆ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிரு. ஆ, என்னென்ன மாடு கொண்டு வந்துருக்குறீங்க இன்னைக்கு?
ஆ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிருங்க. இன்றைக்கி சிந்து மாடு, கிராஸ் இந்த மாதிரி தாங்கண்ணா கொண்டு வந்தாங்கண்ணா.
சிந்து மாடு, நாட்டு மாடு இல்லை இன்னைக்கு. ஆ, அண்ணா ஒரு நிமிஷம்.
இன்றைக்கி நாட்டு மாடு இல்லைங்கண்ணா.
இன்னைக்கு மாடு இல்லைங்கண்ணா?
ஏகப்பட்ட மாடு அன்னைக்கு பொங்கல் பொங்கல்ன்ட்டு இஷ்டத்துக்கு வந்துருச்சு.
இஷ்டத்துக்கு வந்துருச்சு. விலை இல்லைங்கண்ணா?
விலையெல்லாம் ரொம்ப கம்மி.
கம்மியா? ஒரு சிலர் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு போகிறாங்க.
விலை ரொம்ப கம்மி.
ரொம்ப கம்மியாக போகுதுங்க.
மாடு பாரு, நான் சந்தை எத்தனை ரெண்டு மடங்கு அதிகம்.
அதான் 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 இங்கே பாருங்க, ஒரு மூவாயிரம் மாடு இருக்குங்க. ஆ
ஆ.
அண்ணா இன்னைக்கு
இந்த வியாபாரம் இந்த மாடு வாங்கிட்டு வந்தது தொண்ணூத்தஞ்சு ரூபா. இந்த வியாபாரம் கேட்குறது எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறேன், அறுபது ரூபாய் கொடுக்குறேங்கிறாங்க.
ஆ,
ஆளை கொன்னிட்டு இருக்கிறாங்க சாமி. ஒன்றும் பண்ண முடியல. பையனை படிக்க வைக்கணும். இந்த வியாபாரிங்க பாரு, எல்லாம் பாவம் பாரு, மூஞ்செல்லாம் வாடி போய் கிடக்கு சாமி. நம்ம பொழப்பு ஒரு பொழப்பா, என்ன கொடுமை நம்மளுக்கு.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் கர்நாடகா கொள்ளைக்காட்டுக்காரரு.
கொள்ளைக்காலத்துக்காரரு.
ஆ, மாடு அதிகமான மாடு. இந்த வியாபாரிங்க இது ஐம்பது ரூபாய் கேட்குறாங்க சாமி இந்த வியாபாரிங்கெல்லாம்.
இங்கே பாருங்க, எங்கே நவுந்து போகிறது, வீட்டுக்கு போகிறதுக்கு வெளியில் போகிறதுக்கே வந்து ஒரு கால் மணி நேரம் ஆகி போயிட மாட்டிருக்குது. அந்தளவுக்கு கூட்டமான சந்தை நம்ம இன்னைக்கு அந்தியூர் மாட்டு சந்தை. அண்ணா இன்னைக்கு எருமையில் என்ன விலைக்கு போகுதுங்கண்ணா?
எருமையில நம்ம சம்பளம் ஜோடி அறுபதாயிரம், அறுபத்தையாயிரம், ஒரு நாள் நாற்பதாயிரம், நாற்பத்தஞ்சாயிரம் அப்படி கீழே தான், மேலே போகல.
ஆ, மேலே போகல. இன்னைக்கு மாடு மாதிரியே எருமையும் அதிகமாக வந்திருக்குதுங்களா?
எருமை கம்மி, மாடு ஜாஸ்தி.
மாடு ஜாஸ்தி.
ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து கர்நாடகாவிலேருந்து வந்த மாடாட்டு இருக்குது. மாடுகள்லாம் வந்து நல்லா வந்திருக்குது. இதெல்லாம் வந்து விலை வந்து கரெக்டாக கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முதல்ல ஒரு மாடு பார்த்தோம், ஜோடி எழுபது ரூபாய்க்கு கேட்குறான்னாங்க. இது வந்து ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. எவ்வளோ கேட்குறாங்கன்னு தெரியல. ஐயா, பொங்கலுக்கு மாடு வாங்கியாச்சா?
வாங்கியாச்சு வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
மணியெல்லாம் வாங்கிட்டு போகிறீங்க?
ஆ, மணியெல்லாம் அப்புறம் பொங்கலுக்கு வேணுமில்ல.
ஆ, பூஜையெல்லாம் எப்படி பண்ணுவீங்க?
ஆ, பூசையெல்லாம் எப்படி பண்ணுவ? பொ பொங்க வச்சு கரும்பு நிறுத்தி பூசை பண்ணுறதா.
ஆ ஆ,
ம், பழந்தாங்காய் உடச்சி வச்சு அதெல்லாம் பண்ணுற வேண்டியதுதான்.
எந்த ஊருங்க நீங்கள்?
நாங்கள் பிரம்மதாசன்.
பிரம்மதேசங்க.
ஆமாங்க,
மாடு ஆனால் மாடு வந்து பொங்கல் அன்னைக்கு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
சூப்பராக இருக்கு. ஆ ஆ, அதெல்லாம் சூப்பராக இருக்கு.
ஆ, எல்லாம் ரெடி பண்ணிடுவீங்க.
எல்லாம் ரெடி பண்ணிடுவோம்.
ம்
ஆனால் அவங்க விவசாயிங்க.
ஆ
மாடு கொண்டாந்து நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. முப்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க, முப்பத்தஞ்சும் கேட்குறாங்க.
ஆ,
பொங்கல்னால அதில் வியாபாரம் ஸ்லோவாக தாங்க இருக்குது. பொங்கல் முடிஞ்சு அது வியாபாரம் ஃபாஸ்ட்டாக நல்லா வரும், ஸ்லோவானா நல்லா வராங்க.
பொங்கல்னால வியாபாரம் வந்து வியாபாரம் ஆகும். இப்போது நீங்கள் ஒரு டைம் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் தாரமங்கலம்லேருந்து வரோங்க.
தாரமங்கலத்துலேருந்து. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
நாங்கள் ஒரு ஆறு கொண்டாந்துருக்குறோங்க.
ஆறு கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாங்க,
இப்போது நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து வண்டி வாடகை இதெல்லாமே இருக்குது.
ஆமாம்மா.
இப்போது இன்னைக்கு இப்போ டல் அடித்து ஆறு மாட்டுக்கு டல் அடிச்சதுன்னா எப்படி உங்களுக்கு கை காசாவது வருமா இல்லை நட்டமே தான் ஆகும்?
எங்களுக்கு கை காசு வராதுங்க. ஏற்றி இருந்தோமே இன்றைக்கே விற்றமாக ஏதோ ஆயிரம் ஐநூறு கிடைக்குங்க.
ஆ ஆ,
இன்றைக்கி கொடுக்கலாம். வண்டி வாடகை ஏற்றினா ஐயாயிரம் பத்தாயிரம் போகுங்க.
ஐயாயிரம் பத்தாயிரம் போகும்.
ஆமாங்க.
எல்லாம் கம்மியாக தான் கேட்குறாங்கண்ணா.
கம்மியாக தான் கேட்குறாங்க.
ஆமாம், நிறையா வந்திருக்குது.
ஆனால் மாடு நிறைய வந்துருக்குதுங்க. ஆ, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் பக்கத்தில் கோபிலேருந்து வரேங்க.
கோபியிலேருந்து வரீங்க.
ஆ, கோபிலேருந்து வரேன்.
சரிங்கண்ணா. நீங்கள் எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
நான் ஒரு ஏழு மாடு கொண்டு வந்துருக்கேன்.
ஏழு மாடு. ஏதோ ஒன்று ரெண்டாவது விற்றுருக்குதுங்களாங்கண்ணா?
இப்போ அஞ்சு மாடு நிற்கிதுங்க, ரெண்டு தான் விற்றுருக்குது.
ஓரளவுக்கு போகுதுங்களா?
ஒரு ஆளுக்கு போதும்.
ஓரளவுக்கு அந்த பெரிய அளவு இல்லை.
சரிங்கண்ணா.
பொங்கல் வந்து அவ்வளோ சிறப்பு இல்லை.
ஆ சரி. கண்ணு, என்ன மாடு விற்கிறதுக்கு வந்தீங்களா? எந்த ஊர்லேருந்து வந்தீங்க? அவனாசியில் இருந்தா? எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க? நாலா? எவ்வளோ விற்றுருக்குது? ரெண்டு விற்றுருக்குது. ரெண்டு விற்றா வீட்டுக்கு போயிடலாம். ஆ, பரவாயில்லையே ஓரளவுக்கு. சரி.
நான் வந்து கொடுத்ததுக்கு கொடுத்தாலும் தரமாட்டேன்.
கை தொடுறானா?
ஆ, இதுக்கெல்லாம் ஆகாதுண்ணா. ரெண்டு ஜோடிண்ணா.
டேய், இது விலை முடிஞ்சது எனக்கு. கை தொடு. இது விட்றா, இது விலை முடிஞ்சு விட்றா.
இன்னைக்கு வியாபாரம்லாம் எப்படிங்கண்ணா?
வியாபாரமெல்லாம் மட்டும்தான்
மட்டங்க. ஆ,
வருமானம் ஃபுல்லா இருக்குன்னு சொல்லியா?
ஒன்று வரைக்கும் எல்லாம் சும்மா கேட்குறாங்க.
வருமானம் இருக்குன்னு
ஒன்றுமே இல்லைங்க.
எல்லாம் சும்மா ஒன்றும் சரி இல்லைண்ணா.
ஆ ஆ ஆ ஆனால் இன்றைக்கெல்லாம் மாடு ஒன்றும் அப்படியே நின்றுட்டு இருக்கிற மாதிரியே இருக்குதுங்கண்ணா.
இந்த நோம்பி வரமில்லாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் அப்படி தான் இருக்குங்க.
ஆ, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரத்தில் காலியாயிரு.
கொஞ்ச நேரத்துல எல்லாம் காலியாயிரும்.
ஆ, ஏராளமான மாடுகளுடன் இன்னைக்கு வந்து களை கட்டி அந்தியூர் சந்தை.
இன்னைக்கு வியாபாரம்லாம் எப்படிங்கண்ணா?
வியாபாரம் ஒன்றும் சூடாக இல்லைங்க.
சூடாக இல்லைங்க. ஆ, வியாபாரம்லாம் எப்படிங்கண்ணா இருக்குது?
ரொம்ப இதாக இருக்குது.
என்ன மந்தமாக இருக்குதுங்களே.
மந்தமாக இருக்குதுங்கண்ணா. மாடு நிறைய வந்ததுனால அப்படி இருக்குதுங்களாண்ணா?
ஆமாம், கொஞ்சம் நாடு நிறைய வந்ததுனால மா
ஆ, எத்தனை மாடுண்ணா கொண்டு வந்தீங்க?
நான் மூணு மாடு கொண்டு வந்தேன்.
ஆ,
ரெண்டு வித்தாச்சு, ஒன்று
ஒன்று இருக்குதுங்க. ஆனால் எதிர்பார்த்த விலைக்கு போயிருக்குதுங்களா இல்லை கம்மியாக தான்?
இல்லைங்க, இன்னைக்கெல்லாம் எதிர்பார்த்த விலை இல்லை.
எந்த ஊர்ல இருந்துண்ணா வரீங்க?
நான் இங்கே கோபி பக்கம் கூகலூர்.
கோபி பக்கம் கூகலூர்ல இருந்து. அதே மாதிரி அந்தியூர் ஃபேமஸான அந்த வெத்தலை. அக்கா இன்னைக்கு கவுளி எவ்வளோக்கா?
காய் நூறுரூவா.
இன்னைக்கு நூறா? நோம்பிங்கிறதுனால
ஆமாம், நூறு எண்பது அப்படி.
நூறு எண்பது அப்படி வருது.
ஆமாம், எலுமிச்சங்காய் ஒரு ரூபா ஒரு காய்.
சரி, ஒரு ரூபா ஒரு காய். பாருங்க, கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. இன்னுமே மாடுகளோட கூட்டம் வந்து அப்படியே இருக்குது.
இன்னைக்கு கொஞ்சம் விற்பனை கம்மிங்கண்ணா.
விற்பனை கம்மிங்க.
ஆமாங்க, இன்னைக்கு விற்பனை கம்மிங்க. நல்லா இருந்துச்சு விற்பனை, இன்னைக்கு விற்பனை கம்மிங்க.
ஆ,
மாடுங்க ஏகப்பட்ட மாடுங்க. நோன்பு வாரம் போட்டாலும் நிறைய கொண்டு வந்து போட்ட காட்டி இன்னைக்கு மாடுங்க ம விற்பனை கம்மிங்க.
ஆ,
இன்றைக்கி இல்லைன்னா மாடு விற்றுட்டு போடுங்க. நேரம் பாதி மாடு விற்று போயிருங்க. இன்ன வரைக்கும் மாடு இருக்காது சந்தைக்கு.
மாடு இருக்காதுங்க. ஆ,
இன்னைக்கு இன்னைக்கு தான் மாடு அதிகங்க. மாடான மாடெல்லாம் அதிகம்.
அதே மாதிரி கவுத்துக்காரது.
பஞ்சு நூலுக்கு ஒரு தட்டுங்களா அதில்?
கவுத்துக்கார பையன் வந்தா தான் கல்யாணம் முடிக்க முடியும். இப்படி பேட்டியில் வந்தா தான்.
இன்னைக்கு எப்படி இருக்குது வியாபாரம்லாம்?
அண்ணா எனக்கு ஒன்றும் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லைங்கண்ணா.
ஆ,
ரொம்ப டல்லாக தான் இருக்குதுங்க.
கயிறு வியாபாரம்மா?
ஆமாங்க, மாட்டு வியாபாரம்ல கயிறு எல்லாம் ஒன்று தாங்க.
ஆ, மாடு விற்றா தான் உங்களுக்கு கயிறு விற்குங்கிறீங்களா?
ஆமாங்க, மாடு வியாபாரம் ஆகாது, கயிறு வியாபாரம் ஆகாதுங்களே.
ஆ ஆ ஆ. ஏன்னா இப்போ வந்து மாடு வரும்போதே கைத்தோடு தானே கொண்டு வருவாங்க.
என்னங்க?
மாடு கொண்டு வரும்போது கைத்தோடு கொண்டு வருவாங்களா?
ஆமாங்க,
வாங்கினதுக்கப்புறம் புது கயிறு மாற்றிட்டு போவாங்களா?
அது தெரிஞ்சுங்க. வீட்டு மாட்டு கொண்டு போகிறீங்க மாற்றுவாங்க, வியாபாரிலாம் மாற்ற மாட்டாங்க, கம்மியாக வந்து மாற்றிட்டு போயிடுவாங்க.
ஓ சரி சரிங்க.
அப்போ எட்டு பாடாச்சுங்க.
ஓவர் விலை கண்ணு.
ஓவர் வேலை சொல்கிறாங்க. ஆ,
வேறு ப பன்னெண்டாயிரத்துக்கு வாங்குற கன்றுக்குட்டி இருபத்தி மூணாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு மேலே தான்.
ஓ, அதனால தான் நிற்கிது எல்லாமே. ஆ, ரொம்ப அதிகம்.
விலை அதிகம், ஒன்றும் தலை காட்டுறதுக்கு வழி இல்லை.
ம்,
இப்போ நானே வந்து போன வாரம் கொடுத்தேன் பதினெட்டாயிரத்துக்கு.
ஆ
இந்த வாரம் வந்து பதிமூணாயிரத்துக்கு வாங்கலான்னு ஒரு கன்றுக்குட்டி பணம் கொண்டாந்தேன், முடியல.
ஆ ஆ,
பதினாறாயிரத்துக்கு ஒன்று வாங்கியிருக்கிறேன். இதை ஒன்றரை வருஷம் வளர்த்தணும்.
ஒன்றரை வருஷம் வளர்த்தணும் மறுபடியும் கொடுக்கறதுக்கு. ஆ
ஆமாம், ஒன்றரை வருஷம் வளர்த்தன பலன் நானா தான் இல்லைன்னு இல்லை, வேஸ்ட்டு கண்ணு.
ஆ, போன வாரம் வந்து கொடுக்குறது இந்த வாரம் கொண்டு வந்திருந்தா கூட ஆயிருந்திருக்கு. ஆ ஆ, சரிங்கண்ணா.
ஆமாம் கண்ணு, ஒன்றுமே பண்ண முடியாது.
எந்த ஊர்ல இருந்துண்ணா வரீங்க?
நான் உழவிடும்
உலகடம் தான். சரி. அதாவது பொங்கல் வாரம் அப்படிங்கிறதுனால வந்து விலையும் வந்து ஒரு சிலர் வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்தி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சிலர் வந்து கருத்து சொன்னாங்க.
அதிகம் அதிகம்.
ஆனால் வந்து மாடுகள் வந்து ஆனால் இன்னும் அப்படியே நின்றுட்டு தான் இருக்குது. பெருசாக வந்து மூவ் ஆகலை. பெரிய அளவுக்கு வந்து விற்கலை அப்படிங்கிறது தான் வந்து இப்போத்த நிலவரம். பட் ஆனால் இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் போது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக விற்று போயிடும். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. See you, take care, bye bye, tata. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள், மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள், உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். Bye bye.